Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இது வரைக்கும் நீங்கள் நிறைய hair dye வந்து போட்டிருப்பீங்க. ஆனால் ஓவர் நைட் வைக்கணும், நிறையா பொருள் சேர்க்கணும், அந்த மாதிரிலாம் இருப்பீங்க. இன்றைக்கி ஒரு சூப்பரான அவுரி பொடி வந்து வேண்டான்னு நினைக்கிறவங்க சூப்பரான ஒரு பொருளை சேர்த்து தான் நம்ம வந்து வந்து hair dye ரெடி பண்ணியிருக்கோம். இந்த பொருளெல்லாம் நீங்கள் சேர்த்து செய்கிறப்ப போட்டு ஒரு ஆறு மாதம் வரைக்கும் நீங்கள் hair dye வந்து திருப்பி ரிட்டன் கண்டிப்பாக போட தேவையில்லை. அந்தளவு கலர் வந்து ரொம்ப சூப்பராக வந்து நிற்கும். அந்தளவுக்கு ஒரு முக்கியமான பொருள்கள் எல்லாம் சேர்த்து தான் இன்றைக்கி வந்து ரிசல்ட்டு. அது மட்டும் லைவாகவே உங்களுக்கு காமிச்சிருக்கேன் பாருங்கள். இப்போது நம்ம இந்த மாதிரி வந்து பாருங்கள், கையில் தொட்டுட்டு உடனே உங்கள் முன்னாடி வந்து நான் கை கழுவி காமிக்கிறேன் பாருங்கள். அந்த கலர் எப்படி பிடிக்குதுன்னு பாருங்கள். இப்போ நான் கழுவிட்டு வர்றேன். நீங்கள் பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. போட்ட செகண்டில், தொட்ட செகண்ட் வந்து இதை வந்து இந்த hair dye இப்படி கையில் பிடிச்சிக்கும். கண்டிப்பாக க்ளவுஸ் யூஸ் பண்ணுங்கள். நான் கையில் தான் யூஸ் பண்ணிட்டேன், அதனால் நல்லாவே கலர் பிடிக்குது. க்ளவுஸ் யூஸ் பண்ணி போட்டுக்கோங்க. ஆறு மாதம் வரைக்கும் கூட உங்கள் முடி வந்து நல்லா கரு கருன்னு இருக்கும். hair dye வந்து மிஸ் பண்ணாமல் உடனே வீடியோ முடித்த செகண்டில் யூஸ் பண்ணி பாருங்கள். சூப்பராக ரிசல்ட்டு கொடுத்துருக்குங்க. இப்போ இந்த ஹேர் டையை நம்ம எப்படி ரெடி பண்ணலாம், என்னென்ன பொருள் வந்து நம்ம சேர்த்துருக்கோம் அப்படின்னு வீடியோக்குள்ளே போய் பார்த்து வந்துடலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இயற்கையாக நம்ம முடியை வந்து உடனே நிறைய முடியை கருப்பாக்குறது மட்டும் இல்லாமல் மாதக்கணக்கில் உங்கள் முடி வந்து நல்லா கரு கருன்னு இருக்கிறதுக்கு ஒரு சூப்பரான hair dye தாங்க ரெடி பண்ணுறோம். இது வந்து நீங்கள் ஓவர் நைட்டு அந்த மாதிரியெல்லாம் வைக்க தேவையில்லை. அதே மாதிரி எல்லா மாத்திரை சாப்பிட்றவங்க, இல்லை சைடு எஃபெக்ட் இருக்குது, குளிர்ச்சி இருக்குது, அந்த மாதிரிலாம் இருக்கிறவங்களுக்கு எந்த ஒரு சைடு எஃபெக்ட் இல்லாமல் உங்களுக்கு இந்த hair dye வந்து நல்லாவே ரிசல்ட் கொடுக்கும். அதே மாதிரி தலையில் நீர் கோர்க்குதுக்கா அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு கூட இந்த hair dye வந்து நீங்கள் போட்டுக்கலாம். நல்லாவே ஒரு சூப்பரான ரிசல்ட்டு கொடுக்கும். இதை எப்படி பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். வாழைப்பூ வந்து ரெண்டு பூ எடுத்துக்கோங்க. இதை நல்லா வந்து அலசிக்கோங்க. அலசிட்டு இது சின்ன சின்ன குட்டி குட்டி பீஸாக நம்ம வந்து கட் பண்ணணும். இந்த வாழைப்பூ வந்து சேர்த்துறப்ப பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் முடிக்கு வந்து கலரு ரொம்ப நாளைக்கு வந்து தக்க வைக்கணும். இது கூட சில பொருள்கள்லாம் சேர்த்து தான் இன்றைக்கி சூப்பரான ஹெர்பல் hair dye தான் நம்ம ரெடி பண்ண போகிறோம். இந்த மாதிரி வந்து ஒரு ரெண்டு பூ எடுத்திங்கன்னா, ரெண்டு அந்த பூ உரிக்கிறப்ப ரெண்டு வரும் இல்லையா, இதை வந்து எடுத்துகிட்டு நம்ம குட்டி பீஸாக வந்து இதை கட் பண்ணிக்கலாம். நல்லா கழுவிடுங்க. ஏன்னா நம்ம தலைக்கு யூஸ் பண்ணுறதுனால நல்லா கழுவி ஃபஸ்ட்டு நல்லா எடுத்துருங்க. இப்போ நல்லா ரெண்டு பூ அளவுக்கு இந்த மாதிரி பொடுசாக வந்து கட் பண்ணியாச்சு. ஒரு மிக்சி ஜாரில் இதை வந்து போட்டுக்கலாம்.
இது கூட எப்போவுமே எந்த hair dye போட்டாலும் தலைவலி வருதுக்கா அப்படின்னு சொல்கிறீங்க, நீர் கொறுக்குதுக்கா அப்படிங்கிறீங்க. அவங்களுக்காக வெற்றிலை வந்து எடுத்திருக்கேன். ஒரு நாலஞ்சு வெற்றிலை வந்து எடுத்துக்கலாம். இதை எடுத்துகிட்டு இதையும் நல்லா கழுவிட்டு குட்டி பீஸாக இதில் போட்டு அரை கூடவே சேர்த்து நம்ம சேர்க்க போகிறோம். வெத்தலை வந்து சேர்த்திங்க அப்படின்னா அந்த தலைவலி பிரச்சனை வந்து உங்களுக்கு டோட்டலாக சரி பண்ணும். நீர் கோர்க்காதுங்க. எந்த hair dye வந்து போட்டாலும் நீர் கோர்க்காது. வந்து உள்ளே சேர்த்தாச்சு. அடுத்ததாக நம்ம சேர்த்தக்கூடியது நெல்லி. நெல்லிக்காயை ஃப்ரெஷ்ஷாக வந்து எடுத்துக்கோங்க. ஒரு வேளை உங்கள்கிட்ட ஃப்ரெஷ்ஷாக இல்லை அப்படின்னா பொடி நெல்லிக்காய் பவுட்ரு கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நெல்லிக்காயெலாம் சேர்த்துறப்ப தலைவலி வருமானு நிறையா பேர் கேட்குறீங்க. நெல்லிக்காய் சேர்க்கிற தலைவலி வரும். ஆனால் தலைவலி வராத அளவுக்கு தான் நம்ம இந்த hair dye வந்து பண்ணுறோம். ஏன்னா நீங்கள் அப்படியே டேரெக்டாக ஜூஸாக வந்து தலையில் ஆட் பண்ணிங்க அப்படின்னா சில பேர்த்துக்கு வந்து தலைவலி ஒத்துக்காது. நம்ம அப்படி பண்ண போகிறதில்ல. அதனால் தைரியமாக வந்து நீங்கள் இந்த hair dye வந்து யூஸ் பண்ணலாம். நான் வந்து இப்போது ரெண்டு நெல்லிக்காய் எடுத்திருக்கேன், சரிங்களா? ஃப்ரெஷ்க்காக இருந்துச்சு, அதனால் நான் வந்து எடுத்திருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா நெல்லிக்காயை நல்லா பொடுசாக கட் பண்ணியாச்சு. இது கூட உங்கள் முடியை வந்து ட்ரையாக இருக்காமல் நிறைய நிறையா பேர் சொல்லுவீங்க, அக்கா முடி வந்து hair dye வந்து அப்ளை பண்ணால் ரொம்ப ஒரு வறட்சியாக வருதுன்னு சொல்கிறாங்க. அவங்க வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு லெமனை வந்து இதில் ஜூஸாக வந்து நம்ம அப்படியே வந்து சேர்த்துக்கலாம். ஒரு லெமன் கட் பண்ணி போட்டுக்கோங்க. முடி வந்து அப்படியே பள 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 நல்லா சில்கியாக இருக்கும். ஒரு துளி கூட ட்ரையாக இருக்காது. hair dye போட்ட மாதிரியே தெரியாது. நிறையா பேர்த்துக்கு வந்து அலர்ஜி ஆகுதுன்னு சொல்கிறீங்க இல்லையா, பொடுகு அந்த மாதிரிலாம் இருக்குது டை வந்து போட்டால் அப்படிங்கிறீங்க. இந்த மாதிரி லெமன் சேர்த்துட்டிங்க அப்படின்னா அந்த பொடுகு பிரச்சனை டோட்டலாக இருக்காது. வெள்ளை முடியும் நல்லா வந்து சீக்கிரம் கருப்பாகும். இப்போது தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க, சரிங்களா? ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி இதை நல்லா வந்து அரைக்கணும். நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ நல்லா அரைச்சிட்டு வந்தாச்சுங்க. பார்த்திங்கன்னா தெரியும். இந்த மாதிரி வந்து அரைச்சிக்கோங்க. நல்லா ஒரு அரை டம்ளர் தண்ணி விட்டு அரைச்சிங்கன்னா இந்த மாதிரி அரை விட்டுரும். இப்போ ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு நம்ம அதை ஜூஸை மட்டும் ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம்.
பார்த்திங்கன்னா தெரியும் கலர் வந்து எந்த அளவுக்கு சூப்பராக இருக்குன்ட்டு. அந்த வாழைப்பூவோட அந்த கருப்பு கலர் கொஞ்சம் கூட மாற்றாமல் இருக்கிறதுக்கு காரணம் நம்ம அந்த லெமன் சேர்த்துருக்கிறதுனால. நல்லா ஒரு பவுல் அளவுக்கு நல்லா தண்ணி வந்து நம்ம எடுத்தாச்சு. இதை நல்லா ப்ரெஸ் பண்ணிங்கன்னா சுத்தமாக அந்த தண்ணி வந்து நம்மளுக்கு கிடச்சிரும். சரிங்களா? ஏன்னா நம்ம hair dye வந்து அப்ளை பண்ணுறப்ப அந்த திப்பு திப்பாக எதுவும் வந்துடக்கூடாது. அதுக்காக தான் நம்ம அரைச்சி அந்த சாறை ஃபுல்லாகவே நம்ம எடுத்துடுறோம். அவ்வளோதான். இப்போ இந்த தொக்கெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா நமக்கு செடிகளுக்கு தூக்கி போட்டுக்குங்க. இப்போது நல்லா ரெடி ஆயிடுச்சு. இதில் சூப்பரான இன்க்ரீடியன்ட்ஸ் சேர்த்து நம்ம இதை வந்து ஜூஸாக ரெடி பண்ணியிருக்கோம். இப்போ இதை வச்சு நம்ம hair dye எப்படி ரெடி பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போது இந்த மாதிரி ஒரு இரும்பு கடாய் வந்து எடுத்துக்கோங்க. hair dye செய்கிறதுக்கு மேக்ஸிமம் வந்து இரும்பு கடாய் இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு அந்த இரும்போட அயன் வந்து கிடைக்கிறப்ப நல்லா கலர் ஆகும். அப்படி இல்லை அப்படின்னா அடிக்கனமான பாத்திரம் இருந்துச்சு அப்படின்னா யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அடுப்பை பற்ற வச்சுட்டு இப்போ இரும்பு கடாய் ஒன்று ரெடி பண்ணிக்கலாம். இப்போ வந்து நம்ம எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அந்த ஜூஸ் இருக்கு இல்லையா, இதை வந்து நம்ம இதில் சேர்த்துக்கலாம். தண்ணி வந்து வேறு எக்ஸ்ட்ரா தண்ணி எதுவும் வந்து யூஸ் பண்ணக்கூடாது. இதில் எடுக்கிற ஜூஸை வச்சு நீங்கள் hair dye ரெடி பண்ணிக்கணும். சப்போஸ் உங்களுக்கு வந்து தண்ணி அதிகமாக வேணும்னு நினச்சிங்கன்னா அரைக்கிறப்பவே ஒரு அரை டம்ளர் சேர்த்து அந்த ஜூஸோடு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம தண்ணி கொஞ்சம் கொதிக்க விட்டுடலாம். லைட்டாக வந்து கொதிக்க ஆரம்பிக்குதுங்க. ஃபஸ்ட்டு நம்ம சேர்த்தக்கூடிய பொருள் வந்து கடுக்காய். கடுக்காய் பொடி வந்து உங்களுக்கு நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். எப்போவுமே நம்ம ஆயில் அப்படி தான் ஹெர்பல் ஆயில் ரெடி பண்ணுறதுல முக்கியமான ஒரு பொருள் வந்து கடுக்காய் தான் சேர்த்துவோம். ஏன்னா நரைமுடியை நல்லா கருப்பாக்கும் உடனே. அதனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா கடுக்காய் பொடி ஃபஸ்ட்டு நம்ம எடுத்துக்கிறோம். இதில் வந்து இப்போது கொதிக்கிற தண்ணியில் ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நம்ம கடுக்காய் பவுட்ரு சேர்த்துக்கலாம். அடுத்ததாக நம்ம சேர்த்தக்கூடியது பிரிங்கராஜ் பவுடர். இது வந்து கரிசலாங்கண்ணி பொடின்னு சொல்லுவோம் இல்லையா, வெள்ளை கரிசலாங்கண்ணி பவுடர். இதை வந்து நான் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நம்ம சேர்த்துக்கலாம். ரெண்டு ஸ்பூன் வந்து கரிசலாங்கண்ணி பொடி வந்து இதில் சேர்த்துக்கோங்க. நம்மளுக்கு வந்து கரிசலாங்கண்ணி கீரை வந்து கிடைக்காது, கிராம சைடுனா அதிகமாக கிடைக்கும். அந்த மாதிரி கிடச்சிச்சின்னா அந்த கீரையை நீங்கள் இப்போ போட்டு அரைச்சிங்க இல்லையா, அது மாதிரி கூட நீங்கள் போட்டு அரைச்சி ஜூஸாக எடுத்துக்கலாம். கிடைக்காத பட்சத்துக்கு நாட்டு மருந்து கடையில் உங்களுக்கு பொடியாக கிடைக்கும், இதை வந்து வாங்கிக்கோங்க. இப்போ இதை நல்லா சேர்த்து ரெண்டு பொருளையும் நல்லா கலந்து விடலாம்.
அடுத்ததாக சேர்த்தக்கூடியது ஹென்னா பவுடர், மருதாணி இலை பவுடர். இது வந்து நீங்கள் ரெண்டு ஸ்பூன் வந்து சேர்த்துக்கோங்க. மருதாணியை இந்த மாதிரி வந்து ஆட் பண்ணி சேர்த்துனீங்கன்னா ரெட் கலர் வந்து வராது. நிறையா பேர் கேட்குற கேள்வி, அக்கா ரெட் ஆகுமா ரெட் ஆகுமான்னு கேட்குறீங்க. எப்போவுமே இந்த மாதிரி வந்து நீங்கள் ரெடி பண்ணி மருதாணியை சேர்க்குறப்ப உங்கள் முடி வந்து நல்லா கலராகும், நல்லா கரு கரு கருன்னு இருக்கும். மாத கணக்கில் உங்கள் முடியும் வந்து நல்லா கருப்பாகவே இருக்கும். இளநரையில இருந்துச்சு அப்படின்னா நிரந்தரமாக இதை வந்து நீங்கள் யூஸ் பண்ணுறப்ப நல்லாவே கருப்பாயிரும். பாருங்கள், நல்லா ஒரு சூப்பராக கலர் மாதிரி வருது. இதில் வந்து நம்ம இன்னொரு பொருள், ஒரே ஒரு பொருளை, முக்கியமான ஒரு பொருளை சேர்த்த போகிறோம். நிறையா பேர்த்துக்கு அவரி வந்து சேராதும்பிங்க. அவரி பொடி வேண்டாம். நான் வந்து இப்போ இன்றைக்கி அவரி இல்லாமல் உங்கள் முடியை கருப்பாக்குறதுக்கு இன்னொரு முக்கியமான ஒரு பொருளை வந்து சேர்க்க போகிறோம். சரிங்களா? அவரி சேர்த்துக்கலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் அவரி இலை பொடியை மூணு டீஸ்பூன் வந்து சேர்த்துக்கோங்க. போட்ட செகண்ட் உங்கள் முடி வந்து கருப்பாயிரும். ஆனால் நிறையா சிஸ்டர் வந்து எனக்கு அவரி வேண்டாக்கான்னு கேட்குறீங்க. அவரி வேண்டாம் அப்படின்னா நான் இப்போ சொல்கிற அந்த ஒரு முக்கியமான ஒரு பொருளை இப்போ இது கூட சேர்த்துக்கோங்க. சரிங்களா? இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஜடா மஞ்சி பவுடர். ஓகேங்களா? இந்த ஜடா மஞ்சள் அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து ஒரு மஞ்சி, தேங்காய் மஞ்சி மாதிரி வந்து உங்களுக்கு கிடைக்கும். சப்போஸ் அது வந்து ஆயிலுக்கு நம்ம வந்து பயன்படுத்துகிறோம். சரிங்களா? இதை வந்து நம்ம ஹேர் டைக்கு பயன்படுத்துகிறப்ப பொடியாகவே உங்களுக்கு கிடைக்கும். இந்த மாதிரி கலரில் இருக்கும். இதை வந்து நீங்கள் ஒரு டீஸ்பூன் அவரியில் வேண்டாம்னு நினைக்கிறவங்க ஒன்று டு ரெண்டு ஸ்பூன் வரைக்கும் ஜடா மஞ்சள் பவுடரை வந்து நீங்கள் இதில் சேர்த்துக்கலாம். இது நல்லா கரு கரு கருன்னு நல்லா ஒரு கலர் கொடுக்கும். இது வந்து ஆப்ஷன் தான். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் இது கிடைக்காதுக்கா அப்படின்னு நினைக்கிறவங்க அவரி இலை பொடியை கண்டிப்பாக ஒரு ரெண்டுலேருந்து மூணு டீஸ்பூன் வரைக்கும் சேர்த்துக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி ஜடா மஞ்சள் பவுடரை தான் இன்றைக்கி சேர்த்துருக்கேன். நாட்டு மருந்து கடையில் இப்போ நான் சொன்ன பொருள் எல்லாமே வந்து கிடைக்கும், நீங்கள் வாங்கிக்கலாம். சரிங்களா? இப்போ இதை நல்லா கலந்து விடுங்க. இப்போது எல்லா பொருளையும் நம்ம சேர்த்ததுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா ஒரு சூப்பராக கலரிங் பார்த்தீங்களா? நீங்கள் வந்து இது உடனே தலையில் அப்ளை பண்ணலாம். இறக்கி வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷம் நல்லா ஆற விட்டுருங்க. ஆற விட்டுட்டு நீங்கள் அப்படியே வந்து அப்ளை பண்ணலாம். இல்லைக்கா எனக்கு வந்து நைட்டு வந்து ரெடி பண்ணி வச்சுட்டு எனக்கு காலையில் தான் நான் குளிப்பேன் அப்படின்னா இதை நைட்டு வந்து நீங்கள் ரெடி பண்ணி வச்சுட்டு காலையில் எழுந்திரிச்சதே ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி இதெல்லாம் அப்ளை பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் நார்மல் தண்ணியில் வந்து குளிச்சுட்டு வந்தீங்க அப்படின்னா உங்கள் முடியை வந்து டை போட்ட மாதிரியே தெரியாதுங்க. மாத கணக்கில் உங்கள் முடி வந்து அப்படியே கரு கரு கருன்னு மாறிடும். நாளடைவில் போக போக உங்கள் முடி நேச்சுரலாகவே நல்லா கருப்பாயிரும். ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை அந்த மாதிரி வந்து நீங்கள் hair dye வந்து அப்ளை பண்ணாலே போதும். இந்த hair dye வந்து அந்த அளவுக்கு உங்களுக்கு பலன் கொடுக்கும். பார்த்தாலே தெரியும் எவ்வளவு சூப்பராக இருக்குது அப்படின்ட்டு. நம்ம செஞ்சுருக்கிற எல்லா பொருளுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா நேச்சுரலான ஹெர்பல் வந்து சேர்த்துருக்கறனால உங்களுக்கு எந்த ஒரு அலர்ஜியும் ஸ்கின் அலர்ஜியோ அந்த மாதிரி முக கருப்பாகிறதோ அந்த மாதிரியெல்லாம் எந்த ஒரு பிரச்சனையும் வராது. ஆனால் கட்டி இல்லாமல் இந்த மாதிரி நல்லா கலந்து விடுங்க.
நம்ம தலைக்கு அப்ளை பண்ணுவோம் இல்லையா, அந்த கன்சிஸ்டன்சி வர வரைக்கும் இந்த hair dye வந்து இந்த மாதிரி கிளறி கொடுங்க. இன்னொரு முக்கியமான விஷயம், தலைவலி பிரச்சனை வரும்னு ஆரம்பத்தில் நிறையா பேர் நெல்லிக்காயெல்லாம் சொல்கிறீங்க இல்லையா, நம்ம வந்து இந்த மாதிரி வந்து கொதிக்க வைக்கிறதுனால உங்களுக்கு அந்த தலைவலி பிரச்சனை வராது. அதையும் மீறி நம்ம வெற்றிலை அதெல்லாம் வந்து சேர்த்துருக்கிறதுனால உங்களுக்கு அந்த பயம் வந்து தேவையே இல்லை. நல்லா வந்து உங்களுக்கு இது ரிசல்ட் கொடுக்கும். கண்ட கெமிக்கல் எல்லாம் வந்து போடாமல் இதே ஒரு மூணு மாதத்துக்கு நான் சொன்ன மாதிரி நம்ம ஹெர்பல் ஹேர் ஆயில் எப்படி யூஸ் பண்ணுறோமோ அதே மாதிரி இந்த ஹேர் டையும் நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். நல்லாவே ஒரு ரிசல்ட் கிடைக்கும். அது மட்டும் இல்லைங்க, இனிமேல் வந்து நிறையா பேர் ஹேர் டையும் வந்து கேட்டுட்ருக்கீங்க. அதுவும் வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னும் ஒன் வீக்கில் வந்து பார்த்திங்கன்னா hair dye powder, சீயக்காய் பவுட்ரு எல்லாமே வந்து நம்மளுக்கு சேல்ஸில் வந்து வரப்போகுது. அதனால் நம்ம சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இன்னும் ஒரு ஒரு நிமிஷம் வந்து விட்டுறலாம். திக்கானதை நம்ம எடுத்துடலாம். நல்ல கலரை டார்க் பண்ணி கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம ஒரே ஒரு சிட்டியை உப்பு வந்து சேர்த்துக்கலாம். எந்த ஹேர் டையுமே ஒரு சிட்டியை வந்து உப்பு சேர்த்துட்டிங்கன்னா அந்த இருக்கிற கலரை நல்லா ஒரு தூக்கி சூப்பராக ஒரு கருப்பாக்கி கொடுக்கும். நல்லா டார்க் பண்ணி கொடுக்கறதுக்காக நம்ம அந்த ஒரு பிஞ்சு உப்பு சேர்க்குறோம். அதையும் கேட்பீங்க, உப்பு சேர்த்தா முடி உதிருமானா? அப்படியெல்லாம் இல்லைங்க. ஒரு பிஞ்சு உப்பு சேர்க்கறனால முடி வந்து விழுகாது, சரிங்களா? ஒரு பிஞ்சு போட்டுட்டிங்க அப்படின்னா அந்த கலரை நல்லா கருப்பை வந்து நல்லா டார்க் பண்ணி கொடுக்கும். அதுக்காக தான் நம்ம வந்து அந்த உப்பு சேர்க்குறோம். கண்டிப்பாக ஒரே ஒரு பிஞ்சு வந்து இந்த மாதிரி சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போது ஓரளவுக்கு நம்ம தலைக்கு அப்ளை பண்ணுற ப்ரெஷ்ஷில் வந்து அப்ளை பண்ணுற அளவுக்கு ஆயிரும். இது கண்டிப்பாக கையில் வந்து கலர் பிடிக்கும். முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் ப்ரெஷ் யூஸ் பண்ணிக்கோங்க. நான் கையில் தான் யூஸ் பண்ணுறேன். கரை வாழைப்பூ வந்து செம்ம கரை உங்களுக்கு தெரியும், கையில் வந்து பிடிச்சிக்கும். முடிஞ்ச வரை க்ளவுஸ் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போது நல்லா வந்து கெட்டி ஆயிடுச்சு பாருங்கள். நல்லா வந்து சிம்மில் வச்சு தான் நான் ரெடி பண்ணுறேன். சிம்மில் வைக்கிறப்ப நல்லா அந்த சூடு தன்மை ஃபுல்லாக மருதாணி அதெல்லாம் ஒன்று சேர்ந்து நல்லா வெந்துடும். அப்படிங்கிற பட்சத்தில் நம்மளுக்கு அந்த குளிர்ச்சி தன்மை வந்து நல்லாவே இதாயிரும். ஒரே முட்டை அதிகமாக தீ வச்சிங்கன்னா டக்குன்னு வந்து அந்த தண்ணி உறிஞ்சிரும். அப்புறம் அந்த பெனிஃபிட் இல்லாமல் போயிடும். எதுவுமே வந்து மீடியமாக சிம்மில் வச்சு ரெடி பண்ணிங்கன்னா கரெக்டாக வரும். இப்போ நம்ம கீழே இறக்கிடலாங்க. நல்லா திக்னஸ் ஆயிடுச்சு, கீழே இறக்கிடலாம். இப்போது நம்ம இறக்கி வச்சாச்சு. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். நல்லா வந்து நைட்டு ஊற வச்சு எடுத்த மாதிரி இருக்குது. ஆனால் நம்ம உடனே ஃப்ரெஷ்ஷாக ரெடி பண்ணியாச்சு. அது மட்டும் இல்லை, கலர் வந்து சொல்ல முடியாத சூடாக இருக்குது. சொல்ல முடியாத அளவுக்கு உங்களுக்கு பிளாக் ஆகும். ஒரு அஞ்சு நிமிஷம் விட்டுறலாம். இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா ஓரளவுக்கு நல்லா ஆறிடுச்சு. அதே மாதிரி வந்து கலர் பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. நம்ம வந்து ஓவர் நைட்டு வச்ச அளவுக்கு வந்து இந்த கலர் வந்து பிடிக்கும். அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான கலர் வந்து மாறிடும். இதை நீங்கள் நைட்டு வச்சுருந்து கூட நீங்கள் காலையில் யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் தேவையில்லை. இப்போ பாருங்கள், நான் வந்து இதை நான் ரெ லைட்டாக வந்து இப்படி எடுத்துகிட்டு நான் கையை கழுவுறேன் பாருங்கள். இந்த டை வந்து அப்படியே வந்து கலர் பிடிச்சிக்கும். எப்படி இருக்குன்னு இப்போ நான் கழுவிட்டு வரேன் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு.
இங்கே பாருங்கள், ஒரு செகண்டு தான் நம்ம வந்து அந்த கையில் வந்து அப்ளை பண்ணோம். அந்த விரலை எப்படி பிடிச்சிருச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு பிடிக்கிற இந்த டார்க்கான hair dye உங்கள் முடியில் போட்டிங்க அப்படின்னா மாத கணக்கில் உங்கள் முடி வந்து நல்லா கரு கரு கருன்னு இருக்குங்க. ஆறு மாதம் ஆனாலும் ரெண்டு டைம் வந்து போட்டுட்டிங்கனாவே போதும். வருஷத்துக்கு ஒரு முறை பயன்படுத்தினாலும் போதும், நல்லா வந்து ரிசல்ட் கொடுக்கும். இப்போ பாருங்கள், நேச்சுரலாகவே உங்களுக்கு நான் காமிக்கிறேன் லைவாகவே. தொட்ட செகண்ட் இந்த அளவுக்கு கருப்பாகுது. இப்போ இதை எப்படி நம்ம முடியில் அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். இந்த அளவுக்கு கரெக்டாக நம்ம முடியில் அப்ளை பண்ணுற அளவுக்கு கெட்டி ஆகிற வரைக்கும் நீங்கள் வந்து நல்லா சூடு பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ வாங்க எப்படி அப்ளை பண்ணலான்னு பார்க்கலாம்.
முடி வந்து இப்படி தாங்க. முடி வந்து நம்ம ஆயில் கண்டிப்பாக இருக்கக்கூடாது. ஆயில் இல்லாமல் இருந்தால் தான் நம்ம போடுற அந்த hair dye வந்து நல்லா பிடிக்கும். அதுக்காக தான் பாருங்கள், எனக்கு இந்த இடத்துல பாருங்கள் காமிக்கிறேன். இந்த இடத்துல இருக்குன்னா இந்த மாதிரி தொட்டுக்கிறீங்கன்னா இங்கே பாருங்கள், அந்த நரைமுடி மேலே கையில் வந்து கலர் பிடிக்கும். நான் சோப் போட்டு நல்லா கழுவிக்கோங்க. ஏன்னா அந்த போட்டுக்கிற பொருள் அந்த மாதிரி கரை வந்து செம்மையாக பிடிச்சிக்கும். இந்த முன்னாடி அதிகமாக இருக்கிறதுனால உங்களுக்கு அந்த நேரம் டிக் பண்ணி காமிக்கிறேன். போட்ட செகண்டில் இது இப்படியே நீங்கள் காய விட்டுட்டு கொஞ்சம் நேரம் வந்து ஃபேன் காற்றுல விட்டிங்கன்னா நல்லா வந்து காஞ்சிரும். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து தலையே சீவிக்கலாம். சீவிட்டு போனாலும் வந்து டை அடிச்சிருக்கீங்களான்னு கேட்டால் தெரியவே தெரியாது. இந்த மாதிரி வந்து நீங்கள் எல்லா ஹேர் டையுமே ஒரே மாதிரி தான். இந்த மாதிரி வந்து விரலில் எடுக்கிறீங்க, கரெக்டாக அந்த வெள்ளை முடி இருக்கிற இடத்துல இப்படி பண்ணிங்கன்னா போதும். நீங்கள் இதை அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னு தெரியாது. ஏன்னா காஞ்சதுக்கப்புறம் நீங்கள் இதை டை போட்டிருக்கீங்க அப்படிங்கிறத கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு தான் இந்த டை வந்து இருக்கும். பாருங்கள், இப்போ இது ரெண்டு நிமிஷம் விட்டிங்க அப்படின்னா நல்லா காஞ்சிரும். அதுக்கப்புறம் நீங்கள் சீப்பு போட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து அந்த உதிரியோ திப்பு திப்போ எதுவுமே வராது. அதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா இது ரெண்டு மணி நேரம் நீங்கள் இதை அப்ளை பண்ணாலும் ஒரு ரெண்டு மணி நேரம் வந்து கண்டிப்பாக ஊற வச்சு அதுக்கப்புறம் நல் தண்ணி வெறும் தண்ணியில் வந்து நீங்கள் அலசணும். அப்போ தான் வந்து இது உங்களுக்கு கலர் வந்து நிற்கும். ஷாம்போ சீயக்காயோ வந்து போட்டுட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக கலர் வந்து போயிடும். அதனால் வந்து ஒரு ரெண்டு நாளுக்கு அடுத்து அதுக்கப்புறம் நீங்கள் தலைக்கு ஆயில் வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் அலசிக்கலாம் எப்பவும் போல். அதே மாதிரி கெமிக்கல் ஷாம்பு வந்து யூஸ் பண்ணாதீங்க. அந்த மாதிரி போட்டிங்க அப்படின்னா இந்த மாதிரி ஹெர்பல் டைக்கு வந்து நிற்காது, கண்டிப்பாக வந்து வெள்ளையாகத்தான் செய்யும். அதனால் வந்து சீயக்காத்தூள் முடிஞ்ச வரைக்கும் சீயக்காத்தூள் வந்து யூஸ் பண்ணுங்கள். அப்படின்னா ஹெர்பல் ஷாம்பு சூஸ் பண்ணி அது வந்து யூஸ் பண்ணுங்கள். அது நல்லாவே ரிசல்ட் கொடுக்கும். இந்த மாதிரி தான் நீங்கள் அப்ளை பண்ணணும். ஃபுல்லாக தலை ஃபுல்லாகவே அப்ளை பண்ணணுன்னா வெள்ளை முடி இருக்கிற எல்லா இடத்துலையுமே நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இது நல்லாவே வந்து ஒரு ரிசல்ட் கொடுக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? அடுத்த பதிவில் பார்க்கலாம். ஆனால் ரெண்டு மணி நேரம் ஃபஸ்ட்டு டைம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து அலசிட்டு பார்த்தீங்க அப்படின்னா முடி இதே மாதிரி நல்லா கரு கருன்னு இருக்கும். நூறு பர்சன்ட் வந்து ஹெர்பல் hair dye use பண்ணி பாருங்கள். பாய்.